வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக நெல்லை மாநகராட்சி பொறியாளர் மற்றும் அவரது மனைவி மீது போலீஸ் வழக்கு பதிவு செய்துள்ளனர். திருநெல்வேலி மாவட்டம் சாந்தி நகரைச் சேர்ந்த லெனின், இவர் திருநெல்வேலி மாநகராட்சியில் உதவி பொறியாளராக 1997ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி முதல் வேலை செய்து வருகிறார். இவரின் மனைவி சாந்தகுமாரி திருநெல்வேலி தூய சவேரியர் கல்லூரியில் 2016ஆம் ஆண்டு முதல் உதவி பேராசிரியையாக வேலை செய்து வருகிறார். இருவரும் அரசு ஊழியர்கள் என்ற வரையறைக்குள் வருகின்றனர். இவர்கள் வருமானத்திற்கு அதிகமாக சொத்துக்களை வாங்கி குவித்துள்ளதாக லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசாரிடம் புகார் கொடுக்கப்பட்டுள்ளது. அது குறித்து லஞ்ச ஒழிப்புத்துறை ஆய்வாளர் சுதா விசாரணை நடத்தியதில் லெனின் மற்றும் அவரது மனைவி சாந்தகுமாரி ஆகியோர் வருமானத்திற்கு அதிகமாக சொத்துக்களை வாங்கி குவித்துள்ளனர் என்பது உறுதியானது. அவர்களது சொத்து மதிப்பு 5,74,95,083 ரூபாயாக உயர்ந்தது. 6 ஆண்டுகளில் அவர்களது வருமானம் 2,41,65,355 ரூபாயாகத்தான் இருந்திருக்க வேண்டும். ஆனால் அது பல மடங்கு அதிகமாக இருந்துள்ளது. அவர்கள் இருவரும் வருமானத்திற்கு அதிகமாக 3,59,21,589 ரூபாய் சொத்து சேர்த்ததாக லஞ்ச ஒழிப்பு போலீசார் மதிப்பிட்டுள்ளனர். அதன்படி லெனின் மற்றும் சாந்தகுமாரி மீது லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் 3 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்துள்ளனர்.